ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்தியான லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். எனக்கு பிடிச்சமான நட்ஸ் எல்லாம் நான் சேர்த்துருக்கேன். பாதாம், பிஸ்தா, வெள்ளரி விதை, பூசணி விதை, அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதை எல்லாத்தையும் எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம பேரிச்சம்பழத்தையும் நல்லா வந்துட்டு மசிச்சு விடணும். மசிச்சு விட்டு நம்ம லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வர வரைக்கும் சிம்மிலே வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா மசிச்சு வந்த பிறகு நம்ம அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம இதில் வந்து அந்த நட்ஸை சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சூடாக இருக்கிறப்பயே நீங்கள் லட்டு பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக லட்டோட ஷேப் கரெக்டாக வந்துடும். நான் அப்படியே அழகாக வந்துட்டு சூடோடையே பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த லட்டு வந்துட்டு டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.